பனிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதிமூன்று கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த வீடியோவிலே இப்பாடத்தில் உள்ள பொது தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற பெயர் வினைகளை நேம் ரியாக்ஷன்ஸ் பற்றி பார்ப்போம். பெயர் வினைகளில் முதலில் நாம் பார்ப்பது ஹாஃப்மன் புரோமமைடு வினை.
ஹாஃப்மனின் இறக்க வினை குறிப்பு வரைக. இந்த வினையானது ஓரிணைய அமீன்களை தயாரிக்கக்கூடிய முக்கியமான முறை. அதாவது amide R C double bond O N H two என்ற வாய்பாடுடைய அமைடானது புரோமின் மற்றும் ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அல்லது நீரிய பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். இரண்டு மூலக்கூறு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ஆனது அமைடில் உள்ள C O தொகுதியுடன் இணைந்து முதலில் பொட்டாசியம் கார்பனேட்டாக நீக்கப்படுகிறது. வினை கலனில் உள்ள புரோமின் ஆனது மற்ற இரண்டு பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு மூலக்கூறுடன் வினை புரிந்து இரண்டு பொட்டாசியம் புரோமைடாக நீக்கப்படுகிறது. வினை கலனில் உள்ள நான்கு ஹைட்ரஜன்கள் இரண்டு ஆக்சிஜனுடன் இணைந்து இரண்டு மூலக்கூறு நீராக நீக்கப்படுகிறது. இந்த வினையினுடைய முதன்மை விளைபொருளாக கிடைப்பது ஆர் பாண்ட் N H two என்ற ஓரிணைய அமீன். இந்த வினையில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடினுடைய எண்ணிக்கையை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. இந்த வினையில் உருவான முதன்மை விளைபொருளானது ஓரிணைய அமீன். அமைடினுடைய வாய்ப்பாட்டையும் ஓரிணைய அமீனுடைய வாய்ப்பாட்டையும் ஒப்பிட்டு பார்ப்போம். இரண்டு வாய்ப்பாடுகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அமைடில் உள்ள கார்பன்களின் எண்ணிக்கையை விட அமீன்களில் உள்ள கார்பனின் எண்ணிக்கையானது ஒன்று குறைவாக உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே தான் இந்த வினையானது ஹாஃப்மனின் இறக்க வினை என்று அழைக்கப்படுகிறது. இந்த வினையானது தேர்வுக்கு மிக முக்கியமான வினை, நன்கு பார்த்துக் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டு கேள்வியாக பார்ப்போம். கேள்வி எண் நான்கு. அசிட்டமைடு எவ்வாறு மெத்தில் அமீனாக மாற்றுவாய்? C H three C double bond O bond N H two என்ற வாய்ப்பாடுடைய அசிட்டமைடானது புரோமின் மற்றும் ஆல்கஹால் அல்லது நீரிய பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரியும் பொழுது வினை சூழலில் முதலில் பொட்டாசியம் புரோமைடு நீக்கப்படுகிறது, பின்பு பொட்டாசியம் கார்பனேட் நீக்கப்படுகிறது மற்றும் இரண்டு மூலக்கூறு நீரானது வெளியேறுகிறது. இந்த வினையினுடைய முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C H three bond N H two என்ற மீதைல் அமீன், அதாவது மெத்தில் அமீன் கிடைக்கிறது. இந்த வினையில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு எண்ணிக்கை நான்கு. அசிட்டமைடு மற்றும் மெத்தில் அமீன் வாய்ப்பாட்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அசிட்டமைடில் இரண்டு கார்பன்கள் உள்ளன, மெத்தில் அமீனில் ஒரு கார்பனே உள்ளது. ஆக ஒரு கார்பன் குறைவான அமீனானது இந்த வினையில் பெறப்படுகிறது. எனவே தான் இத்தகைய வினைகள் ஹாஃப்மன் இறக்க வினைகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆக இந்த வீடியோவிலே கார்பைலமீன் வினை மற்றும் ஹாஃப்மன் இறக்க வினை ஆகியவற்றை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈஸி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்து காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு.
இங்கு பார்ப்பது தாலிமைடு. தாலிமைடானது ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரியும் பொழுது தாலிமைடில் உள்ள நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள முனைவு சகப்பிணைப்பு முறிந்து H plus O H minus நீராக வெளியேறுகிறது. எனவே கிடைக்கப்பெறுகின்ற முதன்மையான விளைபொருள் பொட்டாசியம் தாலிமைடு என்கின்ற உப்பு. இந்த பொட்டாசியம் தாலிமைடானது ஆல்கைல் ஹாலைடுடன் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது பொட்டாசியம் தாலிமைடில் உள்ள தாலிமைடு எதிர் அயனியானது கரு கவர் பொருளாக செயல்பட்டு ஆல்கைல் ஹாலைடு கார்பனை தாக்குகிறது. அவ்வாறு தாக்கி வினை நிகழும் பொழுது ஆல்கைல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற ஹாலஜனானது X minus ஆக நீக்கப்பட்டு K plus உடன் இணைந்து K X ஆக வெளியேறுகிறது. இந்த வினையானது மிக முக்கியமான வினை. இது S N two வினை வழிமுறையை பின்பற்றி நடக்கிறது. அதாவது தாலிமைடு எதிர் அயனி கரு கவர் பொருளாக செயல்பட்டு ஆல்கைல் ஹாலைடில் உள்ள கார்பனை தாக்கி வினை நிகழ்த்துகிறது. இதுதான் S N two. இங்கு S N two என்பது இரு மூலக்கூறு கரு கவர் பதிலீட்டு வினை என்பதை நாம் முன்பே படித்திருக்கின்றோம் அல்லவா? வினையினுடைய முடிவில் N alkyl தாலிமைடு கிடைக்கிறது. இந்த N alkyl தாலிமைடானது நீரிய பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது R N H two என்ற முதன்மை விளைபொருளான ஓரிணைய அமீன் கிடைக்கிறது. துணை விளைபொருளாக பொட்டாசியம் தாலேட் கிடைக்கிறது. ஆக காப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறையின் மூலம் தாலிமைடிலிருந்து ஓரிணைய அமீன் பெறப்பட்டுள்ளது. இந்த முறையானது ஓரிணைய அமீன் தயாரிக்க பயன்படுகின்ற மிக முக்கியமான முறை. குறிப்பு: பொட்டாசியம் தாலிமைடு என் அல்கைல் தாலிமைடாக மாறக்கூடிய இந்த வினையானது இரு மூலக்கூறு கருக்கவர் பதிலீட்டு வினை, அதாவது S N two வினை வழிமுறையில் நடைபெறுகிறது. ஒரு மதிப்பெண் வினாவிற்காக இந்த குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும்.
அடுத்து நாம் பார்ப்பது ஸ்காட்டன் – பௌமன் வினை. C six H five N H two என்ற வாய்பாடுடைய அனிலினானது பிரிடின் மற்றும் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் C six H five C double bond O bond Cl என்ற பென்சோயில் குளோரைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் அனிலினில் உள்ள ஹைட்ரஜனும் பென்சோயில் குளோரைடில் உள்ள Cl மைனஸும் இணைந்து ஹைட்ரஜன் குளோரைடாக வெளியேறுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond N H C double bond O bond C six H five, அதாவது என் பினைல் பென்சமைடு. டயசோ ஆக்கல் வினை.
டயசோ ஆக்கல் வினை பற்றி குறிப்பு வரைக. இது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. இங்கு பார்ப்பது பினைல் அமீன், அதாவது aniline C six H five bond N H two என்ற அரோமேட்டிக் ஓரிணைய அமீன், அதாவது அனிலின் ஆனது நைட்ரஸ் அமிலத்து வினை புரிகிறது. நைட்ரஸ் அமிலத்தை பெற சோடியம் நைட்ரைட்டும் அடர் H C L-உம் வினைக்கலனில் சேர்க்கப்படுகிறது. இதனால் நைட்ரஸ் அமிலம் உற்பத்தி ஆகிறது. இந்த நைட்ரஸ் அமிலம் H O bond N double bond O என்ற அமைப்பிலே எழுதிக் கொள்வோம். இது அடர் H C L முன்னிலையில் இருநூத்தி எழுபத்தி மூணு முதல் இருநூத்தி எழுபத்தி எட்டு கெல்வின் வெப்பநிலையில் அனிலினுடன் வினை புரிகிறது. அவ்வாறு வினை புரியும் போது அனிலினில் நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இரண்டு ஹைட்ரஜன் ஆக்சிஜனுடன் இணைந்து நீராகவும், அதே நேரத்தில் O H-உம் H-உம் இணைந்து மற்றொரு நீர் மூலக்கூறாகவும் வெளியேறுகிறது. எனவே கிடைக்கின்ற விளைபொருளானது C six H five N double bond N bond C L என்ற பென்சீன் டயசோனியம் குளோரைடு கிடைக்கிறது. இந்த சேர்மமானது மிக முக்கியமான சேர்மம். சாயப் பொருட்களை தயாரிக்க இந்த சேர்மம் பயன்படுகிறது. ஆக டயசோ ஆக்கல் வினை மிக முக்கியமான வினை.
லிபர்மேன் நைட்ரசோ சோதனை.
லிபர்மேன் நைட்ரோசோ சோதனை பற்றி குறிப்பு வரைக. இங்கு பார்ப்பது ஈரிணைய அமீன், அதாவது C six H five bond N bond C H three bond H. இந்த சேர்மத்தினுடைய பெயரை பார்ப்போம். N உடன் மீத்தைல் தொகுதி காணப்படுகிறது. எனவே N methyl aniline. இச்சேர்மம் நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிகிறது. நைட்ரஸ் அமிலத்தினுடைய வாய்பாடு H N O two. இதை இவ்வாறு எழுதிக் கொள்வோம். H O N double bond O. இருநூத்தி எழுபத்தி மூணு கெல்வின் வெப்பநிலையில் நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இந்த ஹைட்ரஜனானது நைட்ரஸ் அமிலத்தில் உள்ள O H உடன் இணைந்து நீராக நீக்கப்படுகிறது. எனவே ஹைட்ரஜனுக்கு பதிலாக N double bond O தொகுதியானது பதிலீடு அடைகிறது. ஆக உருவாகின்ற சேர்மமானது N nitroso N methyl aniline. இந்த விளைபொருளானது மஞ்சள் நிற எண்ணெய் போன்ற திரவமாகும். இந்த சோதனை தான் லிபர்மேன் நைட்ரோசோ சோதனை என்று அழைக்கப்படுகிறது.
கார்பைலமீன் வினை.
கார்பைலமீன் சோதனையை எழுது. இச்சோதனையானது ஓரிணைய அமீனை கண்டறியக்கூடிய மிக முக்கியமான சோதனை, தேர்வுக்கும் மிக முக்கியமான. C two H five N H two என்ற வாய்பாடுடைய எத்தில் அமீன் ஒரு ஓரிணைய அமீன். இது C H C L three என்ற வாய்பாடுடைய குளோரோஃபார்முடன் ஆல்கஹால் கலந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு உடன் வினை புரிகிறது. அவ்வாறு வினை புரியும் பொழுது வினை சூழலில் என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். C two H five N H two ethyl amine chloroform மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்த்து வினைப்படுத்தும் பொழுது வினை சூழலில் முதலில் அதிக நேர்மின் தன்மையுடைய பொட்டாசியமும் அதிக எதிர்மின் தன்மையுடைய குளோரினும் இணைந்து மூன்று மூலக்கூறு பொட்டாசியம் குளோரைடாக நீக்கப்படுகிறது. அடுத்து எத்தில் அமீனில் உள்ள ஹைட்ரஜன்கள் இரண்டு, குளோரோஃபார்மில் உள்ள ஹைட்ரஜன் ஒன்று மற்றும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடில் உள்ள மூன்று ஹைட்ரஜன் மூன்று ஆக்சிஜனுடன் வினை புரிந்து மூன்று நீர் மூலக்கூறாக நீக்கப்படும். முதன்மை விளைபொருளாக இந்த வினையின் மூலம் கிடைப்பது C two H five bond N C என்ற எத்தில் ஐசோசயனைட். இச்சேர்மமானது மிகவும் அருவருக்கத்தக்க மணத்தை உடையது. இந்த மணத்தின் மூலமாகத்தான் ஓரிணைய அமீன்களானது கண்டறியப்படுகிறது. இந்த வினையில் பயன்படுத்தப்பட்ட மொத்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுகளின் எண்ணிக்கை ஒன்று, இரண்டு, மூன்று. ஆக இந்த வினையே கார்பைலமீன் வினை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சோதனையின் மூலமாகத்தான் ஓரிணைய அமீன்களானது கண்டறியப்படுகிறது. அதே நேரத்தில் ஈரிணைய மற்றும் மூவிணைய அமீன்கள் இந்த சோதனைக்கு உட்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
கடுகு எண்ணெய் வினை.
கடுகு எண்ணெய் வினை மஸ்டர்ட் ஆயில் ரியாக்ஷன். இவ்வினையும் ஓரிணைய அமீன்களை கண்டறிய பயன்படுகிறது. ஈரிணைய அமீன் மற்றும் மூவிணைய அமீன்களானது கடுகு எண்ணெய் வினைக்கு உட்படுவதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வினை ஹாஃப்மனின் கடுகு எண்ணெய் வினை எனவும் அழைக்கப்படுகிறது. கடுகு எண்ணெய் வினையானது அலிபாட்டிக் அமீனுடனும் அரோமேட்டிக் அமீனுடனும் தருகிறது. ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒன்று, அலிபாட்டிக் அமீனுக்கான கடுகு எண்ணெய் வினை. இங்கு பார்ப்பது C H three N H two என்ற மெத்தில் அமீன். இது கார்பன் டை சல்பைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே புதிய பிணைப்பு உருவாகிறது. இந்த நிலையில் கார்பனுக்கும் சல்பருக்கும் இடையே காணப்படுகின்ற பை பிணைப்பு முறிந்து எலக்ட்ரான்கள் சல்பரின் மீது நகர்வதன் காரணமாக இங்கு காணப்படுகின்ற H plus ஆனது சல்பருடன் சேருகிறது. இதனால் கிடைக்கின்ற முதன்மை விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். C H three bond N H புதிய சகப்பிணைப்பு C double bond S single bond S H. இந்த சேர்மமானது என் மெத்தில் டைதயோ கார்பமிக் அமிலம் என அழைக்கப்படுகிறது. இவ்வாறு உருவான என் மெத்தில் டைதயோ கார்பமிக் அமிலமானது மெர்க்குரிக் குளோரைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே நகருகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் சல்பருக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து இரண்டு மூலக்கூறு ஹைட்ரஜன் குளோரைடையும் ஒரு மூலக்கூறு மெர்க்குரிக் சல்பைடையும் தருகிறது. இங்கு உருவான மெர்க்குரிக் சல்பைடானது கருமை நிற வீழ்படிவாக கிடைக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏனெனில் நீட் தேர்வில் இதை சார்ந்த ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. முதன்மை விளைபொருளாக இங்கு கிடைப்பது C H three bond N double bond C double bond S என்ற மெத்தில் ஐசோ தயோசயனேட் கிடைக்கிறது. இந்த சேர்மமானது கடுகு எண்ணெயின் மணத்தை கொண்டது. எனவே தான் இத்தகைய வினைகளானது கடுகு எண்ணெய் வினை என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு, அரோமேட்டிக் அமீனுக்கான கடுகு எண்ணெய் வினை. இங்கு பார்ப்பது C six H five bond N H two என்ற வாய்ப்பாட்டை உடைய இரண்டு மூலக்கூறு அனிலின். இச்சேர்மம் கார்பன் டை சல்பைடுடன் சேர்த்து சூடுபடுத்தும் பொழுது ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜன் சல்பைடு வாயுவானது வெளியேறுகிறது. கிடைக்கின்ற விளைபொருளை தவறில்லாமல் எழுதுவோம். C six H five bond N H bond C double bond S single bond N H single bond C six H five. இச்சேர்மமானது S டைபினைல் thio urea என அழைக்கப்படுகிறது. இங்கு எஸ் என்பது இந்த மூலக்கூறின் சீர்மைத்தன்மையினை குறிக்கிறது, அதாவது சிமெட்ரியை குறிக்கின்றது. எஸ் டைபினைல் தயோ யூரியாவானது அடர் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் முன்னிலையில் சூடுபடுத்தும் பொழுது நைட்ரஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே பிணைப்பு முறிந்து நைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையே பை பிணைப்பாக மாறுகிறது. இதன் விளைவாக கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து C six H five N H H அனிலினாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond M double bond C double bond S என்ற வாய்ப்பாட்டை உடைய பினைல் ஐசோ தயோசயனேட் கிடைக்கிறது. இச்சேர்மமும் கடுகு எண்ணெயின் மணத்தை கொண்டது. இத்தகைய வினைகளானது ஆஃப்மன் கடுகு எண்ணெய் வினைகள் எனவும் அழைக்கப்படுகிறது.
சான்ட்மேயர் வினை,
சான்மேயர் வினை சிறு குறிப்பு வரைக. பென்சின் டயசோனியம் குளோரைடானது C U two C L two என்ற வாய்ப்பாட்டை உடைய குப்ரஸ் குளோரைடு வினைவேக மாற்றி முன்னிலையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினை புரிகிறது. வினை சூழலில் பென்சின் டயசோனியம் குளோரைடில் குளோரைடில் உள்ள என் டூ ஆனது நைட்ரஜன் வாயுவாக நீக்கப்படுகிறது. முதன்மை விளைபொருளாக கிடைப்பது C six H five bond C L என்ற குளோரோபென்சின். இதே போல குப்ரஸ் புரோமைட் வினைவேக மாற்றி முன்னிலையில் பென்சின் டயசோனியம் குளோரைடு ஹைட்ரோபுரோமிக் அமிலத்துடன் வினை புரிந்து நைட்ரஜன் வாயுவை வெளியேற்றி புரோமோபென்சினை தருகிறது. இதே போன்று benzene diazonium chloride cuprous cyanide வினைவேக மாற்றி முன்னிலையில் பொட்டாசியம் சயனைடுடன் வினை புரிந்து நைட்ரஜன் வாயுவை வெளியேற்றி சயனோபென்சினை தருகிறது.
காட்டர்மேன் வினை,
கேட்டர்மேன் வினை சிறு குறிப்பு வரைக. பென்சின் டயசோனியம் குளோரைடானது காப்பர் வினைவேக மாற்றி முன்னிலையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினை புரிகிறது. வினை சூழலில் முதலில் நைட்ரஜன் ஆனது என் டூ வாயுவாக நீக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து H C L வெளியேறி C six H five bond C L என்ற வாய்ப்பாட்டை உடைய குளோரோபென்சின் பெறப்படுகிறது. இதுபோல பென்சின் டயசோனியம் குளோரைடு காப்பர் தூள் வினைவேக மாற்றி முன்னிலையில் ஹைட்ரோபுரோமிக் அமிலத்துடன் வினை புரிகிறது. வினை சூழலில் முதலில் நைட்ரஜன் வாயு நீக்கப்படுகிறது, பின்பு H C L வெளியேறுகிறது. C L க்கு பதிலாக புரோமின் பதிலீடு அடைந்து புரோமோபென்சின் கிடைக்கிறது. குறிப்பு: கேட்டர்மேன் வினைகளை காட்டிலும் சான்மேயர் வினையில் அதிக அளவு விளைபொருள் உருவாகிறது என்ற குறிப்பை நினைவில் கொள்ள வேண்டும். கேட்டர்மேன் வினையில் வினைவேக மாற்றியாக இருப்பது காப்பர்.
காம்பெர்க் வினை,
காம்பர்க் வினை சிறு குறிப்பு வரைக. பென்சின் டயசோனியம் குளோரைடானது சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் என்ற வாய்ப்பாட்டை உடைய பென்சினுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரிகிறது. வினை சூழலில் என் டூ வாயுவானது நீக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பென்சினில் உள்ள ஒரு ஹைட்ரஜனும் பென்சின் டயசோனியம் குளோரைடில் உள்ள Cl உம் H C L ஆக நீக்கப்பட்டு முதன்மை விளைபொருளாக C six H five bond C six H five என்ற வாய்ப்பாட்டை உடைய பைபினைல் கிடைக்கிறது.
பால்ஸ்கீமன் வினை,
பால்ஸ் ஸ்கீமன் வினை சிறு குறிப்பு வரைக. பென்சின் டயசோனியம் குளோரைடானது டெட்ரா புளூரோபோரிக் அமிலத்துடன் வினை புரிகிறது. வினை சூழலில் H C L நீக்கப்படுகிறது. இதன் காரணமாக உருவாகின்ற இடைச்சேர்மத்தை தவறில்லாமல் எழுதுவோம். C six H five bond N plus triple bond N B F four minus. இந்த சேர்மமானது பென்சின் டயசோனியம் டெட்ராகுளோரோபோரேட் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சேர்மத்தை வெப்பப்படுத்தும் பொழுது முதலில் நைட்ரஜன் ஆனது என் டூ வாயுவாக நீக்கப்படுகிறது. போரான் ட்ரைஃபுளோரைடும் நீக்கப்பட்டு முதன்மை விளைபொருளாக கிடைப்பது புளூரோபென்சின். இத்தகைய புளூரோபென்சின்களை நேரடியாக பென்சினுடன் புளூரினை கொண்டு தயாரித்துவிட முடியாது. புளூரோபென்சினை தயாரிக்க பால்ஸ் ஸ்கீமன் வினை பயன்படுகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
தோர்ப் நைட்ரைல் குறுக்க வினை.
தோர்ப் நைட்ரைல் குறுக்க வினை. இந்த வினையானது பொது தேர்வில் கேட்கப்பட்ட வினை, நன்கு பார்த்து கொள்ள வேண்டும். தோர்ப்பு வினை C H three bond C H two bond C triple bond N propane nitrile. இரண்டு மூலக்கூறு புரோப்பேன் நைட்ரைலானது சோடியம் மற்றும் ஈதர் முன்னிலையில் வினை புரிந்து இமினோ நைட்ரைல்களை தருகின்றது. வினையை புரிந்து கொள்ள இரண்டு மூலக்கூறு புரோப்பேன் நைட்ரைலை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். முதலாவது propane nitrile C H three bond C H two bond C triple bond N. இரண்டாவது propane nitrile C H three bond C H two bond C triple bond N. Sodium மற்றும் ஈதர் முன்னிலையில் ஆல்பா ஹைட்ரஜனை கொண்ட புரோப்பேன் நைட்ரைல் குறுக்க வினைக்கு உட்படுகிறது. இந்த வினையில் முதலாவது புரோப்பேன் நைட்ரைலில் உள்ள கார்பனுக்கும் நைட்ரஜனுக்கும் இடையே காணப்படுகின்ற பை பிணைப்பு முறிந்து கார்பனுக்கும் இரண்டாவது புரோப்பேன் நைட்ரைலில் உள்ள ஆல்பா கார்பனிடத்திலே ஒரு சகப்பிணைப்பை உண்டாக்குகிறது. இதன் விளைவாக இரண்டாவது புரோப்பேன் நைட்ரைலில் உள்ள ஆல்பா ஹைட்ரஜன் நைட்ரஜனிடம் போய் சேருகிறது. பொறுமையாக விளைபொருளை எழுதுவோம். C H three bond C H two bond C double bond N H bond C H bond C H three bond C triple bond N. இச்சேர்மமே imino nitrile. இச்சேர்மத்தினுடைய பெயரை தெரிந்து கொள்வோமா? வினை செயல் தொகுதி கார்பனுக்கு ஒன்று என இட்டு நீண்ட கார்பன் சங்கிலி கண்டறிந்து கொள்வோம். அதாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்து கார்பன் கொண்ட சங்கிலி. இதில் இரண்டாவது கார்பனில் ஒரு மெத்தில் தொகுதியும் மூன்றாவது கார்பனில் இமினோ தொகுதியும் உள்ளது. எனவே இச்சேர்மத்தினுடைய பெயர் three hyphen imino hyphen two hyphen methyl. ஐந்து கார்பனுக்காக பென்ட், ஒற்றை பிணைப்பிற்காக ஏன் pentane nitrile. Three hyphen imino hyphen two hyphen methyl pentane nitrile. ஆக ஆல்பா ஹைட்ரஜன் அணுவை கொண்டுள்ள இரு மூலக்கூறு அல்கைல் நைட்ரைல்கள் சோடியம் மற்றும் ஈதர் முன்னிலையில் சுய குறுக்கமடைந்து இமினோ நைட்ரைலை தருகின்ற வினை தோர்ப்பு நைட்ரைல் குறுக்க வினை என அழைக்கப்படுகிறது.
லெவைன் மற்றும் ஹவுசர் வினை.
லெவைன் மற்றும் ஹவுசர் குறுக்க வினை. இந்த வினையானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற வினை. Levene and Hauser condensation reaction. இங்கு பார்ப்பது C two H five O C double bond O C H two C H three என்ற வாய்பாடு கொண்ட ஈத்தைல் புரோபியோனேட். இது ஆல்பா ஹைட்ரஜனை கொண்டுள்ள ஈத்தேன் நைட்ரைலுடன் ஈத்தேன் நைட்ரைல் வாய்ப்பாட்டை இவ்வாறு அமைத்துக் கொள்வோம். H bond C H two bond C N. இதில் ஆல்பா ஹைட்ரஜன் என்பது ஆல்பா கார்பனில் உள்ள ஹைட்ரஜனை குறிக்கின்றது. ஒரு ஹைட்ரஜன் இவ்வாறு காண்பிக்கப்பட்டுள்ளது. இதுவே alpha hydrogen. Ethane nitrile ethyl புரோபியோனேட்டுடன் soda amide, ammonia மற்றும் அமிலத்தின் முன்னிலையில் குறுக்க வினைக்குட்படுகிறது. வினை சூழலில் கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையே உள்ள பிணைப்பு முறிந்து C two H five O minus ஆனது ஈத்தேன் நைட்ரைலில் உள்ள ஆல்பா ஹைட்ரஜனுடன் சேர்ந்து C two H five O H என்ற ஈத்தைல் ஆல்கஹாலாக நீக்கப்படுகிறது. இதன் விளைவாக உருவாகின்ற கார்பன் எதிர் அயனியானது ஈத்தைல் புரோபியோனேட்டில் உள்ள கார்பனைல் கார்பனை தாக்குகிறது. இதன் விளைவாக கீட்டோ கார்பனுக்கும் ஈத்தேன் நைட்ரைலினுடைய இந்த கார்பனுக்கும் இடையே புதிய சகப்பிணைப்பு உண்டாகிறது. விளைபொருளை பொறுமையாக எழுதுவோம். C H three bond C H two bond C double bond O bond C H two bond C N, அதாவது கீட்டோ நைட்ரைல் கிடைக்கிறது. இச்சேர்மத்தினுடைய பெயரை தெரிந்து கொள்வோமா? சயனோ தொகுதியில் உள்ள கார்பனுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. நீண்ட கார்பன் சங்கிலியில் ஐந்து கார்பன் உள்ளன. மூன்றாவது கார்பனில் கீட்டோ தொகுதி உள்ளது. இச்சேர்மத்தினுடைய பெயர் த்ரீ ஐஃபன் கீட்டோ, ஐந்து கார்பனுக்காக பென்ட், ஒற்றை பிணைப்பிற்காக ஏன், அதாவது பென்டேன் நைட்ரைல். ஆக இச்சேர்மத்தினுடைய I U P A C பெயர் த்ரீ ஐஃபன் கீட்டோ பென்டேன் நைட்ரைல். இவ்வினை லெவைன் மற்றும் ஹவுசர் அசிட்டைலேற்ற வினை என அழைக்கப்படுகிறது. இந்த வினையானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு வினை. நன்கு பார்த்து கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈஸி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.